இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா,
இதுதான் எங்க மாடு.
செல்லுக்கு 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 செல்லு வரப்பாரு மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு.
காளையெல்லாம் வரிசையாக நிற்க வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் நேராக அந்த வாடிவாசலுக்கு உள்ளே போகக்கூடிய வழி இதுதான். இங்கேருந்து தான் போகும்.
இதுதான் எங்க மாடு.
கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் மாடு வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்தோன்னாக்கா இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் வரிசையாக மாடெல்லாம் நின்றுருக்கு. இது வந்து ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய கிரவுண்டோட பேக் சைடு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாடிவாசலேருந்து திறந்து வந்து மாடுலாம் இங்கே தான் லாஸ்ட்டில் நிற்கும். உரிமையாளர்கள் மாரம் மேலே ஏறிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து கயிறு போட்டு மாட்டை பிடிச்சி வீட்டுக்கு இழுத்துட்டு போவாங்க. மாடு நிற்கக்கூடிய இடமும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பெரிய இடமா இருக்குது பாருங்கள். ஆனால் எவ்வளோ பெரிய ஜல்லிக்கட்டுன்னு பார்த்துக்குங்க. மாடு இங்கேயே சில மாடெல்லாம் அடங்காமல் ஆடிட்டு இருக்குது. வாங்க பார்ப்போம், அடுத்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
அமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற ஒரு ஃபேனு, அமைச்சர் வழங்குகின்ற ஒரு ஃபேனு. சிங்கிபுரம் ஜி கடகா கடைக்காரர் சார் மாடு அதிகமான வருமான பயிற்சி மையம். ஏ மாட்டுக்கார வெளியே போப்பா, ஏ மாட்டுக்கார வெளியே போ. ஏ மணி மாட்டு இருக்காது, ஏய் மாடு இருக்காது, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு போயிடுச்சு. சார் சார் அந்த ஆட்டோ கொஞ்சம் பின்னாடி நவுத்துங்க சார், ஏன்னா ஏறணும்னா மாடு ஆட்டோல தான் அடிக்கும். சிங்கிபுரம் ஊர்க்கார ராமசாமி வீர விநாயகா சூப்பர் மார்க்கெட் மான்குட்டி மடுப்பா டிவாட்டை மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்க ஒரு ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு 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 வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. அடிமை மீண்டும் காடு வெட்டியார் இடி மின்னல் குரூப் ஆட்ட நாயகன் முத்தைய மாடுப்பா. மாட்டை பிடிச்ச ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணம் ஒரு பவுன் மோதிரம், ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணம் ஒரு பவுன் மோதிரம்.
அருமையான மாடு சிங்கிபுரம் ஊர்க்காரர் கண்டிசாய் படையாச்சி. மீண்டும் காடு வெட்டியார் இடி மின்னல் குரூப் ஆட்ட நாயகன் முத்தைய மாடு. மாட்டை புடிச்சா ஐம்பதாயிரம் ஒரு மோதிரம். மீண்டும் காடு வெட்டியார் மாடு, மீண்டும் காடு வெட்டியார் மாடு. மாட்டை புடிச்சா ஐம்பதாயிரம். மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு பித்தளை அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வந்து பெருமை மாடு வெற்றி பெற்றது.
சீட்டு கொண்ட ஒரு ஆள் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு சிங்கிபுரம். எங்களுக்கு வருகை பெறுவதில்லை, சிறப்பாக பணியா சிறப்பாக எங்களுக்கு
ஜூம்லாம் பண்ண முடியாதா?
சிங்கிபுரம். மாடு
இல்ல ஜூம் பண்ண முடியாதானே?
மாடு மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். மேற்கொண்டிய செயலாளர் மாதன வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெறுதுப்பா.
பரிசு பாரு, எழுத பெருமா கொடுக்குறாங்க பாரு.
ஆனா சீட்டு வரல, வெட்டி விட்டுருங்க. சிங்கிபுரம் பால்காரர் சக்திவேல் மாடு தான் மீண்டும் கும்கி. சிங்கபுரம் பால்காரர் சக்திவேல் மாடு மீண்டும் கும்கி. ராங்கோ வழங்க ஒரு ஃபேனு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. சிங்கிபுரம் சிங்கிபுரம் பால்காரர் சக்திவேல் மாடு. சிங்கிபுரம் பால்காரர் சக்திவேல் மாடு மீண்டும் கும்கி. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றுப்பா. ஒரு பித்தளை கொண்டா மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. தம்பி பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது சொல்லி விடுப்பா. தம்பி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது விடுப்பா.
ஒரு நிமிஷம். ராம்கோ உடனே ஒரு ஃபேனு, மாதன உடனே ஒரு சிறப்பு குண்டா ஒண்ணு, பித்தளை குண்டா, பித்தளை குண்டா. போடு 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 போடு.
போடு போடு, ஓயால என்ன முட்டுது இந்த முட்டு.
விசிலடி மாடு போயிடும், விசிலடி மாடு போயிடும். ஏய் எங்க விளையாடுற மாடு? மாட்டை கெடுத்துறாத, மாடு கெடுத்துறாத. ஏய் ஏ இருப்பா. ஏய் இப்ப ஏறி இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறி இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறு ஏறி இறங்குனீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயினு. எஸ்எம்எஸ் வழங்க ஒரு வெள்ளிக்காயினு போடுறாங்க போடுறாங்க. டான் பாய்ஸ் ஏறி இறங்கினா ஒரு வெள்ளிக்காயினு. ஏறு ஏறா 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 ஏறா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது, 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 மாடு வெற்றி பெற்றது.
அதெல்லாம் போடணும், அதெல்லாம் போடணும்.
வரப்பாற மாட்டுக்கு
சேலம் மாவட்டம் அக்னி
சில்வர் குண்டா,
மாட்டுக்கு ஒரு சில்வர் குண்டா, ஒரு வெள்ளி காசு.
சடையாடி செம்மல படையாச்சு.
சிங்கிபுரம் சிங்கிபுரம்.
இந்த மாடு போதும். ஒரு வெள்ளி காசு ஒரு சில்வர் குண்டா.
கீரைப்பட்டி வேதா, கீரைப்பட்டி வேதா, ஏறா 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 ஏறா. ஏய், கொம்பா பிடிக்க கூடாது, கொம்பா பிடிக்க கூடாது, கொம்பா பிடிக்க கூடாது, கொம்பா பிடி. மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. சூப்பர்டா சூப்பர்டா, மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரு. ராஜமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாதண்ண வழங்க ஒரு குண்டா. போடுறா அடுத்த மாடு.
மாடு முன்னாடி மாடு, மாடு இருக்காது, மாடு இருக்காது, மாடு எது மாடு, எது மாடு, எது மாடு வாடி வாசல் இருக்குது. காஞ்சிபுரம் கிழக்காடு கோமலப்படையாச்சு அன்பு பிரதேச சோழா கிங்கே வரப்போற மாடு. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள், மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள். இப்ப வரப்போற மாட்டுக்கு பெருமை இருந்தா கட்டுக்கு தம்பி பிடிச்சு போயிரு. உள்ள இருக்கிற மாடு தானே. கோலா கிங்கு, கோலா கிங்கு வரப்போற மாடு. ஒரு சில்வர் போனி ராசிபுரம் நகைக்கடை ராஜன் வழங்கும் ஒரு வெள்ளி கேடியும், ஒரு வெள்ளி கேடியும். சரியான சம்மளப்படியாச்சு வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மூணு பரிசு வரப்போற மாட்டுக்கு, மூணு பரிசு. அள்ளிக்கு அள்ளிக்கு மூர்த்தி அள்ளிக்க கண்டு இந்த மாடு போட்டு மாட்டுக்கு மூணு பரிசு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்து.
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார வராத, ஏய் ஆறா மாட்டுக்கார, பறிச்சு கொடுக்காத, ஏய் பறிச்சு கொடுக்காதீங்க.
மாடு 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 எடுத்தாச்சு. மாடு மாடு சூப்பரா சூப்பரா.
மாடை புடிச்சிட்டு வந்துட்டு பின்னாடியே வாழை புடிச்சிட்டு போறதுக்குடா மாடு கொண்டாடுறா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒரு எஸ்பிஎஸ் பிராய்லர் வழங்க ஒரு பவுனி, எஸ்பிஆர் பிராய்லர் வழங்க ஒரு பவுனி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சில்வர் போனி. வால்பார் வால்பார் வரப்போற மாடு. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ், மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு இருக்காது, மாடு இருக்காது. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு மூணு மாடு, மாடு மூணு, மாடு மூணு. சிங்கப்பூர் அருள் போயிட்டாரு, சிங்கப்பூர் அருள் போயிட்டாரு. சேலம் மாவட்டம் பள்ளியாபுரம் பாக்கு வியாபாரி செல்வமுருகன் கால வரப்போற மாடு. பள்ளியாபுரம் செல்வமுருகன் பாக்கு வியாபாரி கால செல்வமுருகன். மாட்டுக்கு ஒரு சில்வர் அண்டா.
மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு அண்டா,
மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு அண்டா. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு மாடு மாடா மாடு. சூப்பரா சூப்பரா சூப்பரு சூப்பரு.
ஒரு சுத்து.
மாடு வெட்டி பெற்றுச்சு. ஏத்தக்காரர் இருக்கா? ராசிபுரம் நகைக்கடை ராஜன் வழங்க ஒரு வெள்ளி கேடையும். அருமைடா, மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு. அந்த கருப்பா இருக்கிற மாட்டை
மெடிக்கல் ராஜா வழங்க ஒரு போடி.
அழகடா. சிங்கப்புரம் சின்ன குரூப்ஸ் சக்கரை பெரியாச்சு பெரியசாமி, பெரியசாமி அம்மு சோப்பு, அம்மு சோப்பு கம்பளி திருமன் வரப்பாரு மாடு. பழனிசாமி வழங்க ஒரு சில்வர் போனு. திருமணம் முன்னாள் ஊராட்சி.
தலைவர் வழங்க ஒரு சில்வர் போனி தட்டிக்கு அள்ளிக்க அள்ளிக்க சூப்பரா சூப்பரா அடடடடடடடடா செல்லுக்கு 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 செல்லு. அடுத்த மாடு அடுத்த மாடு சிங்கிபுரம் பூக்கார செந்தில் மேஸ்திரி மாடியா. பூக்கார செந்தில் மேஸ்திரி மாடு பட்டாக்கத்து பட்டாக்கத்து ஏறிப்பாரு தொட்டுப்பாரு கட்டிப்பாரு வீரம் இருந்தா ஏறிப்பாரு ஏத்தக்கார தம்பி.
பவுனி
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்ட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு சில்வர் வெள்ளி கேடியா வாசல் வந்து வெள்ளி கேடியா. ஐ ஐ ஐ அடடடடடட மாடு எடுத்தாச்சு மாடு எடுத்தாச்சு சூப்பரா சூப்பரா அடடடடடட சிங்க குட்டிடா அட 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 அரிமடா. நாதா நாதா கணேசன் கணேசன் மாடியா அஞ்சலாங்கோட்டை முனி. ஐ ஐ ஐ அடே அரிமடா அரிமடா அழகுடா. மாடு போயிடுச்சு மாடு போயிடுச்சு. அடுத்தது சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம்
போடு. ஆ மாடு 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 போடு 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 ஏறா ஏறா ஏறா. ஒரு ஃபேனு எஸ்ஆர்எஸ் சொல்லுது, ஒரு fan dancing rose Don pass Don boys சொல்லுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். போடா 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 டான்சிங் ரோஸ்
மாட்டுக்கார பின்னாடி பாப்பா.
சும்மா சுலேன்னு போயிடுச்சியா. ரோஜா வாசம் இங்க அடிக்குதியா. குமரகுடைய சொல்லன் மாட்டுக்கு கோரமேடு மெடிக்கல் ராஜா உலகம் ஒரு போனு. ஏய் மாடு பின்னாடி இருந்து ஏறக்கூடாது, மாடு பின்னாடி இருந்து ஏறக்கூடாது, மாடு பின்னாடி இப்ப ஏறிக்கோ. ஏறா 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 ஏறா. ஐ ஐ ஐ போ. ஏய் எல்லாம் குடிக்க அந்த போ. விழாக்குள்ள கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிவா மாடு ரெண்டு இழுத்துடு, ரெண்டு மாடு ரெண்டு மாடு. ஆ விட்டுப்பா விட்டுப்பா, ரெண்டு மாட்டே விட்டு போயிடுச்சு விடு. எனக்கு ஒரு பரிசு போடுங்கப்பா. விழாக்குழு சார்பாக பரிசு.
மாடு எடுத்தாச்சு மாடு எடுத்தாச்சு. ராம்கா இளவரசி ஐ ஐ ஐ ஐ அடடடடடடடா. சேலம் மாவட்டம் காட்டேரி பாய்ஸ் பச்சைக்காளி நினைவாக மாயி. ஐ.